வணக்கம். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தங்கள். அஸ்வினி மேசராசி, மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசி. எட்டு பொருத்தங்கள். ரோகிணி ரிஷபராசி, மிருகசீரிசம் ஒன்று ரெண்டாம் பாதம் ரிஷபராசி, சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கன்னிராசி, அவிட்டம் மூணு நாலாம் பாதம் கும்பராசி, சதயம் கும்பராசி, உத்திரட்டாதி மீனராசி. ஏழு பொருத்தங்கள். பரணி மேசராசி, ஹஸ்தம் கன்னிராசி, சித்திரை மூணு நாலாம் பாதம் துலாம் ராசி, சுவாதி துலாம் ராசி, பூராடம் தனுசு ராசி, ரேவதி மீனராசி. ஆறு பொருத்தம் எதுவும் இல்லை. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான விருச்சிகமும் எட்டாவது ராசியான மகரமும். நன்றி, வணக்கம்.